வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா akasavani வானொலி. ஸோ வானொலி பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வானொலி அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் அவங்களுடைய பழைய கால நினைவுகள் வந்து கண்டிப்பாக வந்து போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ சமீபத்தில் நண்பர் ஒருவரை, குடும்ப நண்பர் ஒருவரை சந்திச்சிருந்தேன். ஸோ அவர் பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம் தான் வந்து எனக்கு இந்த பதிவு போடலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. ஸோ radio பற்றி ஒரு பதிவு போடலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. ஸோ அது போக என்னென்னா, போன வாரம் தான் வந்து உலக வானொலி தினம் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு மறுபடியும் ரிமைண்ட் பண்ணதுனால ஸோ அந்த radio பற்றி மறுபடியும் ஒரு கண்டென்ட் போடலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வந்தது. ஸோ அந்த எண்ணத்தின் விளைவு தான் இந்த பதிவு. அந்த நண்பர் பகிர்ந்துக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஐடி கம்பெனியில் ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நண்பர். அவரோட அலுவலகத்தில் அவரோட ரெஃபரன்ஸில் ஒரு ரிசோர்ஸ் வந்து சேர்த்து விட்ருக்காரு. ஸோ அந்த ரிசோர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவரோட டெசிக்னேஷனுக்கும் அந்த சேர்த்து விட்ட ரிசோர்ஸோட டெசிக்னேஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருடங்களுக்கு மேலான இடைவெளி இருந்திருக்குது. பட் அவர் வந்து என்னென்னா, சேர்த்து விட்ட ஒரு ஒரு three to four months time பீரியட்ல என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரிசோர்ஸு இவர்கிட்டயே வந்து சில பாலிடிக்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இவருக்கு வந்து இவர் வந்து பெரிய பொறுப்பில் இருக்கிறனால அவருக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாரு. பட் இவர் வந்து எந்த ஒரு எதிர்வினையும் இதுவரைக்கும் செய்யலை அப்படின்ட்டு என்கிட்ட வந்து சொன்னார். பட் நான் அவர்கிட்ட வந்து எதற்கா இதோட ரீசன் என்ன, நீங்கள் வந்து எதுவும் என்ன சொல்கிறது ஒரு ரியாக்ஷன் எதுவும் வந்து ஆப்போசிட்டாக நீங்கள் எதுவும் ரியாக்ட் பண்ணலையா அப்படின்ட்டு நான் கேட்டதுக்கு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவரோட சின்ன வயசில் என்னென்னா ஒரு என்ன சொல்கிறது, அவர் வந்து radio வந்து கேட்கக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருந்திருக்காரு. அவர் அந்த radio கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர் என்ன சொல்கிறது ஒரு கேட்ட சின்ன ஒரு கதையோட தாக்கம் தான் அவரோட இன்றைய பழக்கத்துக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது என்ன கதை அப்படின்னா, அநேகம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதை தான். துறை ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த துறை வந்து ஒரு என்ன சொல்ல ஆற்றுலையோ குளத்துலையோ குளிக்க போகிறாரு. குளிக்க போகிற இடத்துல என்னென்னா, தண்ணீரில் தத்தளிச்சுக்கிட்டு ஒரு தேள் வந்து இருந்திருக்குது உயிருக்கு போராடி. இவர் வந்து பரிதாபப்பட்டு அந்த தேளை வந்து காப்பாற்றுறதுக்காக கையில் வந்து எடுக்கிறாரு. அப்படி கையில் எடுக்கிறப்ப என்ன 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 செய்யும், தேள் என்ன செய்யும், கொட்டி இருக்குது. ஸோ கொட்டின உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, கையை விட்டு அது வந்து கீழே நழுவி மறுபடியும் தண்ணியில் போய் விழுது. ஸோ அதை பார்த்துட்டு மறுபடியும் வந்து அவர் வந்து காப்பாற்றி அவர் வந்து கரையில் வந்து சேர்க்குற மாதிரி அந்த கதையை வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த துறவிக்கு பக்கத்தில் இருக்கிறவர் வந்து அந்த துறவிட்ட வந்து கேட்பார், அது தேள் தான் வந்து கொட்டுன்னு தெரிஞ்சு நீங்கள் வந்து கையில் பிடிச்சி எனக்கு தூக்குனீங்க அப்படின்ட்டு அவர் கேட்குறப்ப அந்த துறவி வந்து சொல்லக்கூடிய பதில் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, கொட்டுறது வந்து தேளோட குணம், பட்டு அதை காப்பாற்றுறது வந்து என்னோட குணம். ஸோ கொட்டுது அப்படிங்கிறதுக்காக என்னோட நல்ல குணத்தை வந்து நான் ஏன் விட்டுறணும் அப்படின்னு அவர் வந்து கேள்வி வந்து முன் வச்சு முடிகிற மாதிரி அந்த கதை அந்த பதிவு வந்து போயிருக்கும். ஸோ அந்த கதையோட உள்ளார்ந்த அர்த்தத்தை இவர் வந்து உள்வாங்கிட்டு அவர் இந்த கரண்ட்டாக இருக்கிற நிகழ்வுகள் வந்து ஒத்து போயிருக்க மாதிரி சொல்லியிருப்பார். அது என்ன அப்படின்னா, இன்னொருத்தவங்க வந்து நமக்கு வந்து கெடுதல் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளோட நல்ல குணத்தை வந்து நம்ம ஏன் விடணும் அப்படிங்கிறதான் அந்தோட கருத்து, அந்த கதையோட கருத்து அப்படின்ட்டு அவர் வந்து என்கிட்ட சொன்னார். இதை கேட்டவுடனே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக போயிருந்தது. ஏன்னா ஒரு ரேடியோவில் வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம், அந்த சின்ன ஒரு ப்ரோக்ராமில் வரக்கூடிய சின்ன ஒரு கருத்து வந்து ஒருத்தரோட லைஃப்பில் வந்து எந்த மாதிரியான ஒரு பாடங்கள் வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நினச்சி பார்க்குறப்ப எனக்கு வந்து மிக பிரமிப்பாக இருந்தது. அந்த நண்பர் பகிர்ந்துக்கிட்ட அந்த radio நிகழ்ச்சியோட பேர் indruoruthagaval. அதை தொகுத்து வழங்கியவர் நமது தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள். ஸோ எல்லாருக்குமே வந்து மிக பரிச்சயமான ஒரு ப்ரோக்ராம், எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச முகம் அப்படின்னா நம்ம தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அந்த கொடுக்கக்கூடிய அந்த இரண்டுலேருந்து ஐந்து நிமிடங்களுக்கு உள்ளாகவே வந்து அவர் சொல்லக்கூடிய கண்டென்ட்டை வந்து மிக தெளிவாக அழகாக சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை அவருக்கு வந்து இருக்கும். எல்லாருக்குமே வந்து இந்த வல்லமை வந்து பொதுவாக வந்து இயல்பாக வந்து அமைஞ்சிருக்காது. பட் அவர் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து பண்ணியிருப்பார். பட் என்னென்னா அந்த ப்ரோக்ராம் அவர் பகிர்ந்துக்கிட்ட விஷயம், அதாவது அந்த indruoruthagaval வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம போய் கேட்டோம்னா அதோட கதை வந்து மிக சுவாரஸ்யமாக இருக்கும். அது என்ன அப்படின்னு அவர் பகிர்ந்துக்கிட்டார் அப்படின்னா, என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட radio வந்து கோல வச்சுக்கிட்டு இருந்த காலம் மாறி எல்லாருடைய வீட்டுகள்லேயும் வந்து இந்த டிவி வந்து படிப்படியாக வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அப்போ வந்து அவரோட கொலீக்ஸோட மதியம் லஞ்ச் பீரியடில் அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாமே வந்து வேலையை விட்டுட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சும்மா வந்து ஒரு ஜோவியலாக வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கார். அப்போ வந்து அதை வந்து அவரோட லீடு வந்து கேட்டுட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ இந்த மாதிரி பேசுனியா அப்படின்னு கேட்டுக்காரு. ஆமாங்க, நான் சும்மா ஒரு ஜோக் அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, சரி ஓகே நம்ம என்ன பண்ணலாம், இதோட சேஞ்சஸ் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் யோசிச்சுட்டு, உனக்கு வந்து டெய்லி வந்து உனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் டைம் கொடுக்குறேன். ஸோ அந்த டைமில் மக்களுக்கு வந்து நீ வந்து உபயோகமாக என்ன மாதிரி கருத்தை சொல்ல முடியுமோ அதை வந்து நீ சொல்லிக்கோ அப்படின்ட்டு சொல்லி அந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் என்னென்னா, என்ன மாதிரி வந்து அந்த கிராமங்களில் இருந்தவங்களுக்கு என்னென்னா, அப்போ தான் வந்து டிவியெல்லாம் வந்து படிப்படியாக வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா, எல்லோரோட வீடுகளையும் வந்து அலங்கரித்த ஒரு ஊடகம் என்னென்னா வந்து வானொலி. ஸோ அதற்கு அடுத்தபடியாக ஒன்று ரெண்டு வீடு வீடுகளில் தான் வந்து டிவி வந்து இருந்தது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்னோட என்ன சொல்கிறது, எனக்கு நான் ரசித்த சில நிகழ்வுகள், எனக்கு தொடர்புடைய அந்த வானொலி தொடர்பான நிகழ்வுகளை தான் இந்த பதிவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அப்படி அந்த இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிராமப்புறங்களில் என்ன ஆகும்னா, ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளேயே வந்து ஊர் வந்து மொத்தமாக அடங்கிடும். ரொம்ப ஒரு நிசப்தமான ஒரு சூழல் இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் என்னென்னா அந்த power cut. So power cut வந்து பார்த்திங்கன்னா அப்போதைய சூழலில் இரவு நேரங்களில் அந்த கிராமங்களில் வந்து பவர் கட் ஆச்சுன்னா உங்களுக்கே என்னென்னு தெரியும். ஸோ அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் வந்து என்ன ஆகும்னா, அப்போதைய கட்டிய வீடுகள்லாம் என்னென்னா பெரும்பாலான வீடுகள் வந்து வெளியில் வந்து திண்ணை இருக்கும். ஸோ திண்ணையில் வந்து ஒரு தலானியை போட்டு அப்படியே படுத்துட்டு அப்படியே சாஞ்சிருந்தோம்னா பக்கத்து வீடுகளில் அந்த கேட்கக்கூடிய அந்த வானொலி நிகழ்ச்சி வந்து அவ்வளோ அற்புதமாக சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் இருந்தது என்னென்னா வந்து பிளக்கில், அதாவது பவரில் இயங்கக்கூடிய radio தான் இருந்தது. பல வீடுகள் என்ன இருக்கும்னா அந்த பேட்டரியில் இயங்கக்கூடிய radio வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி வந்து பேட்டரியில் இயங்கக்கூடிய அந்த radio கேட்குறப்ப வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஏரியாவில் என்ன இருக்கும்னா அந்த kodaipanbalai, அதுதான் வந்து எங்கள் ஏரியாவில் கேட்கக்கூடிய ஒரு வானொலி நிகழ்ச்சியாக இருக்கும். அப்படி அந்த ப்ரோக்ராமை கேட்குறப்ப வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி பட்ட அந்த இரவு நேரங்களில் என்ன சொல்கிறது, அந்த வெளியில் திண்ணையில் படுத்துட்டு இருக்கிறப்ப பக்கத்து வீடுகளில் அந்த ப்ரோக்ராம் கேட்கும். அந்த ப்ரோக்ராமை வந்து என்ன சொல்ல தொகுத்து வழங்கக்கூடிய அந்த தொகுப்பாளர் பேசக்கூடிய வார்த்தைகள் உச்சரிப்புகளுமாகட்டும் எல்லாமே வந்து அவ்வளோ அற்புதமாக அற்புதமாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய அந்த பாடலாக இருக்குன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரும்பாலான நேரங்களில் வந்து என்னென்னா மிகச்சிறந்த பாடல் தான் வந்து இப்போ ஒளிபரப்பு செய்வாங்க. அது போக என்னென்னா நேயர் விருப்பம் அப்படிங்கிற செக்ஷன் வரும். ஸோ நேயர் விருப்பம்னா அவங்க கேட்கக்கூடிய பாடலை வந்து ஒளிபரப்பாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ணுற விதமே ரொம்ப அற்ப அற்புதமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய பாடல் இந்த படத்துலேருந்து சொல்லுவாங்க. அந்த படத்துலேருந்து வரக்கூடிய பாடல் ஒளிபரப்பாகும். இதை பாடியவர் அப்படின்ட்டு ஒரு male voice and female voice ரெண்டு பேரோட பேரையும் மென்ஷன் பண்ணுவாங்க. அடுத்து வருகிறது அப்படிம்பாங்க. அடுத்த ஒரு சில நொடிகள்லேயே வந்து அந்த பாடல் வந்து அப்படியே தாளாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதை கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்னா, நீங்கள் அப்படியே படுத்து நீங்கள் கேட்குறப்ப அப்படியே யாரோ வந்து நம்ம தலையை வந்து லேசாக அப்படியே தலையை வருடி கொடுத்து அப்படியே தாளாட்டுற மாதிரி ஒரு செம ஃபீலாக இருக்கும். ஸோ இது ஒரு அனுபவம். இன்னொரு அனுபவம் என்னென்னா நியூஸ். இப்போ இருக்கக்கூடிய வந்து ப்ரைவேட் சேனல்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு எதுலேயுமே வந்து நியூஸை சொல்கிறதில்ல. பட் இன்றளவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, இந்த kodaipanbalai மற்றும் அந்த ஆல் இண்டியா radio வில் வந்து நியூஸ் வந்து சூப்பராகவே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அப்படி என்னோடய ஸ்கூல் டைமில் எனக்கு என்னென்னா என்ன சொல்கிறது, மதிய நேரங்களில் எங்கள் ஏரியாவில் வந்து இந்த பரோட்டா கடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸ்கூலுக்கு என்றைக்காவது மதிய உணவு கொண்டு போகாத நாட்களில் ஒரு சில நாட்களில் என்ன ஆகும்னா இந்த பரோட்டா சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்க வாய்ப்பில் வந்து நான் சாப்பிட போகிறப்ப மதியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு நாற்பது மணி இருக்கும். ஸோ அந்த பன்னிரெண்டு நாற்பது மணி அளவில் கரெக்டாக வந்து ஆல் இண்டியா radio வில் வந்து அந்த நியூஸ் ஒளிபரப்பாகும். ஸோ அந்த வாய்ஸை நீங்கள் கேட்டவுடனே எல்லாருக்குமே வந்து பழைய நினைவுகள் வந்து கண்டிப்பாக வரும்
akashavani செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண சுவாமி.
அப்படின்ட்டு ஒரு கணீர் குரல் வந்து உங்களுக்கு வந்து ஒலிக்கும். ஸோ அதை கேட்ட கேட்குறதுக்கே வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிவி சேனல்ஸில் பார்க்கலாம், இந்த பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய சேனல்ஸில் வந்து என்ன ஆகும்னா நிறைய பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டு அவங்க என்ன சொல்ல வராங்களோ கண்டென்ட்டே வந்து புரியாத மாதிரி நிறைய வந்து ஆடியோ ஆடியோ வந்து மிக்ஸ் பண்ணி ரொம்ப ஒரு கலையபரமாக இருக்கும். அது அதுக்கான தனியாக ரசிகர் பட்டம் இருக் பட்டாளம் இருக்காங்களா அப்படிங்கிறது தெரில. பட் எனக்கு வந்து அந்த இசைக்கோர்ப்பு வந்து ரொம்ப பிடிக்காது. பட் இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூஸ் வாசிக்கிறப்ப அவர் வந்து அந்த பேப்பர் திருப்புற சவுண்டு, அதுக்கப்புறமா அவரோட அந்த வாய்ஸில் இருக்க சின்ன சின்ன இரைச்சல் முதற்கொண்டு வந்து தெள்ள தெளிவாக வந்து ரெக்கார்டு பண்ணியிருப்பாங்க. எனக்கு என்ன டவுட் இருக்குன்னா அவர் வாய்க்குள்ளேயே வச்சு மைக் வச்சு ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் இருக்கும். ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிளியராக சூப்பராக இருக்கும். அதை வாசிக்கக்கூடிய அந்த சரோஜ் நாராயண சுவாமி அவங்க வந்து வாசிக்கிறது வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த அம்மா வந்து சூப்பராக வாசிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்குன்னே வந்து நிறைய ரசிகர் பட்டம் உண்டு. அந்த பட்டாளத்தில் நானும் ஒருவன் அப்படிங்கிறதுல நான் வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். ஸோ இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும். இந்த radio வில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் வந்து அந்த அஞ்சு நிமிஷத்தில் எவ்வளவு அற்புதமாக வந்து தன்னுடைய ஆற்றலை வந்து வெளிப்படுத்தியிருப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த நியூஸ் வாசிக்கிறவங்களும் தெள்ள தெளிவாக உச்சரிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இந்த நேயர் விருப்பம் பாடலில் அந்த தொகுத்து வழங்கக்கூடிய அந்த தொகுப்பாளரும் அந்த வார்த்தை உச்சரிப்புகள் வந்து அவ்வளவு சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்து என்னென்னா, நான் சமீபத்தில் என்னோட நண்பரோட நண்பர் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அருண் ஒருத்தர், பொன்வேல் என்னோடய ஃப்ரெண்டு, அவரோட ஃப்ரெண்டு வந்து அருண், அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வானொலி நிகழ்ச்சிக்கு வந்து அவருக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் இருக்கிற அந்த டீச்சர்ஸ்லாம் வந்து ஒரு சில ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்ண போவாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி பண்ண போகிறப்ப என்ன ஆகுமா அப்படின்னா, எப்படி வந்து வார்த்தையை வந்து உச்சரிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதை கேட்குறப்ப எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு ஊடகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பலதரப்பட்ட மக்களுக்கும் வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு ஊடகம். ஸோ அப்படிப்பட்ட ஊடகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா அதோட தாக்கம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ மெனக்கட்டுறாங்க, சின்னதாக ப்ரோக்ராம் இருந்தாலும் அதுக்கு வந்து எவ்வளோ மெனக்கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வந்து மிக பிரமிப்பாக இருக்குது. ஸோ இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து ப்ரைவேட் வந்து கோலோச்சி இருந்தாலும் மத்திய மாநில அரசுகளால் நிர்வகிக்கக்கூடிய அந்த kodaipanbalai, ஆல் இந்தியா radio இது போன்ற சேனல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க. என்னதான் வந்து அவங்களுக்கு வந்து விளம்பரங்கள் மூலமாக வருமானம் இல்லைனாலும் அவங்களோட ப்ரோக்ராம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த வானொலி பற்றிய கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோட எண்ணங்களில் அலை அலையாக வரிசை கட்டி வந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நேரம் கருதி இந்த பதிவை இத்துடன் முடிக்கிறேன். மீண்டும் இதேபோல் அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.